கல்லறியட்டும் என்று அந்த பெண்ணுக்காக நிற்க முடிந்தது. மனசாட்சி உறுத்தலில் சென்று விடுகிறார்கள். செய்து வந்த தவறை தொடர்ந்து செய்யென்று இயேசு சொல்லவில்லை. மாதே, யாரும் உன்னை தீர்ப்பிடவில்லையா? இல்லை ஆண்டவரே, நானும் உன்னை தீர்ப்பிடேன், அமைதியாக போ, இனிமேல் பாவம் செய்யாதே. இப்படி ஒரு மாபெரும் புரட்சித்தன்மை. இதுதான் புரட்சி. புரட்சி என்பது ஆயுதங்களால் நிகழ்த்தப்படுவது மட்டுமல்ல, மன்னிப்பின் மாபெரும் புரட்சி, ஒப்புரவின் புரட்சி, அன்பின் புரட்சி. இப்படி ஒரு மாற்று கோட்பாட்டை இந்த உலகத்திற்கு கொடுத்து அன்பை அடித்தளமாக்கிய காரணத்தினால்தான் கிறிஸ்தவம் ஈராயிரம் ஆண்டுகளை கடந்தும் இன்றும் வாழ்கிறது, வாழும். வெறும் அது ஆலயங்களை கட்டியதாலும் நிறுவனங்களை கட்டியதாலும் அல்ல. குமரி மாவட்டத்தில் ஏன் கிறிஸ்தவம் வாழ்ந்தது, வாழ்கிறது? அதைத்தான் இந்த பேரவை ஊர்கள் தோறும் சென்று சொல்ல வேண்டும். எப்படி கிறிஸ்தவம் இங்கு நிலை பெற்றது, அந்த கால சூழல் என்ன? ஏன்னா உங்க பிள்ளைகளுக்கு சொல்லணும். இந்த நம்ம நம்ம அப்பா அம்மாவுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. பிள்ளைகளுக்கு தாங்கள் பட்ட துன்பங்களையோ தங்கள் வழித்தடத்தில் வந்த இடர்களையோ அவங்க சொல்றதே கிடையாது. வே முன்ன பின்ன இல்ல, வெறும் ஒரு நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு, ஏதோ ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அல்ல, நூறு நூற்றி ஐம்பது இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு திருவிதாங்கூர் மாகாணம் ஆட்சி செய்த போது எத்தனை வரிகள் இருந்தது தெரியுமா? யாராவது சொல்லுங்களேன், யாராவது சொல்லுங்க. முன்னூறு வரிகள் இருந்தது. முன்னூறு வரிகள் எல்லோருக்குமான வரிகள் அல்ல, ஏழை எளியவர்கள் மீதான வரிகள். உயர் தட்டில் இருந்தவர்களுக்கு, உயர் ஜாதியில் இருந்தவர்களுக்கு வரிகளே கிடையாது. ஆனால் இந்த நிலப்பரப்பில் வாழ்ந்த நான் மேடைகளில் நின்று கொண்டு சாதிகளின் பெயர்களை சொல்வது இல்லை என்பதால் நான் சொல்லலை இந்த மாவட்டம். ஆனால் இந்த நிலப்பரப்பில் வாழ்ந்து வந்த மக்கள் மீது சுமத்தப்பட்ட வரிகள் ஒன்று இரண்டு அல்ல. அது கேரளத்தில் ஈழவ மக்களாக இருக்கலாம், சாம்பவர் மக்களாக இருக்கலாம், புலையர் மக்களாக இருக்கலாம், குமரி மாவட்டத்தில் நாடார் சமூக மக்களாக இருக்கலாம். முன்னூறு வரிகள் அவர்கள் மீது சுமத்தப்பட்டன. நீங்க நினைச்சு பாருங்களேன், இப்போ ஒரு பனையேற ஒரு தொழிலாளி செல் செல்கிறார் என்றால் ஒட்டுமொத்தமா ஒரு ஜிஎஸ்டி போடுற மாதிரி கூட அந்த ஜிஎஸ்டி வரி கிடையாது. இது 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 நான் சொல்றது கற்பனை அல்ல. மிருக்கு தடிக்கு தனி வரி, அந்த இடுப்புல கட்டுவார் இல்லைங்களா ஒண்ணு, அதுக்கு தனி வரி. மேல கலையம் இருக்கும்ல, அந்த கலையத்துக்கு தனி வரி. இந்த சுண்ணாம்பு பூசுவாங்கல்ல, அதுக்கு தனி வரி. இந்த ஏதோ போட்டு ஏறுவாங்கல்ல, அது பேர் என்ன சொல்லுவாங்க, தளவா தாழ் என்ன ஆ திலாப்பு, திலாப்பு சரியா சொன்னாங்க. அது அவருக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்களேன், நம்ம ஊர் மொழியை அவர் கரெக்டா திலாப்பு மறந்துட்டேன். திலாப்புக்கு தனி வரி, திலாப்புக்கு. அப்போ இவ்வளவு கொடுமையான ஏனைய சிலவற்றை மார்பு வரி, தலைவரி இவற்றை சொல்லவில்லை, மேடைகளில் பேசப்பட்டவை. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் அந்த மக்களோடு வந்து நின்றது மிஷனரி இயக்கம் அல்லது கிறிஸ்தவ இயக்கம். அதனால் தான் அது வளர முடிந்தது, இங்கு வேரோட முடிந்தது என்றால் ஏதோ வெறும் பால் பவுடர் கொடுத்து அப்படி கொடுத்துமா என்று அல்ல. சமூக நீதியோடு அது நின்றது. சமூக நீதிக்காக அது வாதாடியது. சமூக நீதிக்காக இழப்புகளை சந்திப்பதற்கும் தயாராக இருந்தது. அதனால் தான் நீங்கள் இன்னைக்கு நீங்க சொல்லணும், இன்னைக்கு எல்லாம் நம்ம பிள்ளைங்க எல்லாம் டான்ஸ் ஆடுறாங்க, எல்லாம் பெரிய பெரிய பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போறாங்க அப்படின்னா எப்படி இதெல்லாம் வந்ததுங்கிறத சொல்லணுமா? சொல்ல வேணாமா? கட்டாயம் சொல்லணும். கிறிஸ்தவன் தான் அடிப்படை. அப்கோர்ஸ் மூணு விஷயம் நடந்தது. கிறிஸ்தவம் வந்து ஜனநாயகமும் வந்திருக்கவில்லை என்றால் இது நடந்திருக்காது, இவ்வளவு வேகமான வளர்ச்சி வந்திருக்காது. மூன்று விஷயங்கள் குமரி மாவட்டத்தில் என்ன அளவில் நான் பார்த்த அளவில் இந்த காமராஜரும் பிரித்தானியர்களும் நிறைவேற்றிய கால்வாய் திட்டங்கள். இந்த கால்வாய் திட்டங்களால் என்ன வந்ததுன்னா, கூலி வேலைக்கு போகாம சொந்த நிலத்திலேயே கொஞ்சம் கொஞ்சம் விவசாயம் பண்ண பழகுனாங்க. ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை ஒரு தொகுப்பு மக்கள் வளர்த்து கொண்டார்கள். ஒன்று. இரண்டு, ஜனநாயகம் வந்தது. ஜனநாயகத்தினுடைய சிறப்பு என்பது ஒரு மனிதனுக்கு ஒரு ஓட்டு, எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் நீங்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதிகார தலையெழுத்தை மாற்றலாம் என்கின்ற வாய்ப்பு. மூன்று, கிறிஸ்தவம் இங்கு வந்ததா. அப்போ இந்த காலச்சூழலில் கிறிஸ்தவம் இவ்வளவு பணிகளை செய்ததால் தான் இந்த மாவட்டத்தில் இன்றும் வலுப்பெற்றிருக்கிறதே தவிர, ஏதோ நம்ம வந்து ஒரு ஒரு பயங்கர எண்ணிக்கையில் இருக்கிறோம், ஃபைட் பண்றது தயார் இல்ல, அப்படி இல்லை, இல்லவே இல்லை. அப்படி இருந்தா நீண்ட நாள் நிலைக்கவும் செய்யாது. மிஷினரிகள் வந்த காலத்தில் அப்படி செய்தோம் என்றால், இன்று குமரி மாவட்டத்தில் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இன்று எப்படி நாம் எதற்காக ஐக்கியப்பட வேண்டும் அப்படிங்கறத கேட்டோம்னா யாருக்காவது தெளிவு இருக்குதா? அடிப்படையில் இன்றைய அப்கோர்ஸ் மேக்ரோ லெவல் என்று சொல்வார்கள், பரந்துபட்ட அளவில் இந்தியாவினுடைய அடிப்படையான ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு நாம் அணிதிரண்டே ஆக வேண்டும். எனவே ஒரு அரசியல் அணிதிரளல் என்பது அடிப்படையில் தேவைப்படுகிறது. காரணம், நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இயேசுவனுடைய காலத்தில் வாழ்ந்த அதே சூழல் இன்று இந்தியாவிலும் இருக்கிறது. அதே சூழல். இயேசு காலத்தினுடைய சூழல் என்ன? ரோமாபுரி ஒரு பேரரசு ஆக வேண்டும் என்று பெரு வெறி பிடித்து எழுந்த ஒரு காலம். பேரரசு ஆக வேண்டும் என்று பெரு வெறி பிடிக்கிற எந்த ஒரு நிலப்பரப்பும் மக்கள் மீது சுமைகளை சுமத்தும், சொல்லுனா சுமைகளை சுமத்தும். அதனால் தான் பேரரசு என்பது பெரும் அரண்மனைகள், பெரும் காட்சிகள். இயேசு அல்லது இறைவன் மாற்றாக ஒரு அடையாளத்தை தெரிவு செய்கிறார். எதை தெரிவு செய்கிறார்? குடில்.